Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் நிறைய நம்ம வந்து ஒரு motivational speech கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த மோட்டிவேஷன்லாம் தாண்டி உங்களுக்குன்னு ஒரு என்ன இருக்கணும், உங்களுக்கு ஒரு ஆசை அல்லது ஒரு விருப்பம் அல்லது ஒரு வெறி இருக்கணும். அது இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி Exam நடந்தது. அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சரண்யா அப்படின்றவங்க வந்து 126வது 5 அல்லது 6வது ரேங்க்ல வந்து நேஷனல் லெவலில் வந்திருக்கிறாங்க இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமில். அவங்க ஐஏஎஸ் தேர்வாயிருவாங்க அப்படின்ற கான்ஃபிடென்ட்டோடு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய நேர்காணல் பேட்டியிலேருந்து தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து யூபிஎஸ்சி Exam ஐஏஎஸ் எக்ஸாம்னா ஏதோ ஒரு பெரிய லெவலில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எழுதக்கூடிய அந்த ப்ரிலிமினரி டெஸ்ட் என்பது அவங்க சொல்கிறாங்க உங்களுடைய அந்த மனநிலையை பொறுத்து தான். அந்த டெஸ்ட் எழுதக்கூடிய அந்த மனநிலை, அந்த டைமில் நீங்கள் அந்த டைம் ஆஃப் சென்ஸ் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து. நான் வந்து மற்றவங்க மாதிரி வந்து நைட்டு கண் விழிச்சு ஒரு 12 மணி வரைக்கும் படித்தேன், அதே மாதிரி அதிகாலையில் நான் வந்து 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு படித்தேன் அப்படின்லாம் அவங்க சொல்ல, கன்சிஸ்டண்ட்டாக நான் ஒரு 7 ஹவர் படித்தேன். 3 முறை தோல்வி, 4வது முறை வெற்றி. ஸோ அவங்களுடைய ஒர்க் என்ன சொல்கிறாங்க, நான் 7 ஹவர்ஸ்க்கு மேலே டெய்லி ஒர்க் பண்ணேன், ஆனால் நைட்டு பகல் அப்படிலாம் கிடையாது, தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 3 முறை நான் தோல்வி அடைந்துட்டேன். ஒவ்வொரு முறையும் எல்லாரும் வெற்றியாளர்கள் சொல்வது அதுதான், தோல்வி அடைந்து விட்டால் அவ்வளோதான், இனிமே நமக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. ஸோ 3 முறை, இன்னும் 5 முறை தோல்வி அடைந்தவங்கெல்லாம் பாஸ் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ இந்த உங்க சரண்யா மேடம் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து மற்றவங்கள மாதிரி ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க் அப்படிலாம் பண்ணி படிக்கலை, ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கோட நான் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 7 ஹவர்ஸ் டெய்லி வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். 3 முறை தோல்வி அடைஞ்சேன். இந்த ஃபர்ஸ்ட் எழுதக்கூடிய இந்த ப்ரிலிமினரி டெஸ்ட் என்ன சொல்கிறாங்க, this is the test to test your presence of mind. அங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றத கரெக்டாக உங்கள் மனசில் ஒரு எந்த ஒரு வேவரிங் மைண்டும் இல்லைன்னா நீங்கள் அடிச்சிடலாம். ரெண்டாவது டிஸ்கிரிப்டிவ் பொறுத்த மட்டுக்கும் நிறைய எழுதணும், பாயிண்ட்டை வந்து நிறைய கொண்டு வரணும். அது உங்களுடைய ரைட்டிங் ஸ்கில் எப்படி பாயிண்ட்ஸ் கொண்டு வர்றீங்க அப்படின்றத பொறுத்து நான் ஜெயிச்சேன்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பொறுத்த மட்டுக்கும் நம்மளுடைய பர்சனாலிட்டியை ஜட்ஜ் பண்ணுறது, உங்களுக்கு கொஸ்டின்ஸ் தெரியும் தெரியலை அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு சொல்லப்பட்ட அல்லது கேட்கப்பட்ட கேள்விக்கு எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத வச்சு உங்களுடைய பர்சனாலிட்டியை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இப்போ நம்மளுடைய முதல் கேட்டகரிக்கு வரலாம். ப்ரிலிமினரி டெஸ்ட்டில் உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான். அப்போது இங்கேயும் அந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ்க்காக மட்டும் அவங்க சொன்னாங்க இல்லையா, நான் டெய்லி 7 ஹவர் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமுக்காக 3 வருடங்கள், இப்போ கிட்டத்தட்ட நமக்கு டிஆர்பி கண்டக்ட் பண்ணி 3 வருடங்கள் ஆயிருச்சு. நீங்கள் 7 மணி நேரம் இல்லாட்டா கூட 2 மணி நேரமாவது ஒரு கன்சிஸ்டண்ட்டாக கண்டிப்பாக ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா இப்போ நினைத்தால் கூட நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக விடாமல் ஒரு கன்சிஸ்டன்சியாக கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் எழுதக்கூடிய ப்ரிலிமினரி தேர்வு தான் நான் சொல்கிறேன். 150 மார்க்குக்கு அங்கே உங்களுடைய மனநிலையை சோதிக்கக்கூடிய டெஸ்டாக இருக்கும். அங்கே உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாற்போல் அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஒரு முதுகலை ஆசிரியராக ஆக முடியும். ஒரு 5 முறை தோல்வி அடைந்தவர்கள், 3 முறை தோல்வி அடைந்தவர்கள், ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒர்க் பண்ணவங்க ஒரு யூபிஎஸ்சி தேர்வில் ஜெயிக்கும் பொழுது நாம் நமக்கு படித்த டெஸ்ட் நல்லா பார்த்துக்குங்க, நம்மளுடைய +2லேருந்து பிஜி வரைக்கும் படித்த டெஸ்ட். ஆனால் அவங்க ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணவங்க பல மல்டிஃபேரியஸ் டேலண்ட் வேணும். நம்மளுடைய பாடத்தில் நாம் தினமும் 2 அல்லது 3 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணி ஜெயிக்கலைன்னா அப்புறம் நம்ம எப்படிங்க? ஸோ இந்த மோட்டிவேஷன்லாம் நமக்கு எதை சொல்லுதுன்னா, நம்ம lack of confidence and lack of preparation, lack of practice. இதுதாங்க. உங்களோட கான்ஃபிடென்ட் இல்லை, உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் இல்லை, ப்ராக்டிஸ் இல்லை. இந்த மூன்றும் இருந்ததுனால தான் அவங்க ஜெயிக்க முடியுது. ஸோ இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க, இன்றைக்கே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டும் பண்ணிட்டீங்கன்னா கான்ஃபிடென்ட் வந்துடும். நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் அடைய முடியும். ஸோ நீங்கள் சக்ஸஸ் அடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்முடைய சேனலில் வந்து எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் மற்றும் material அவைலபிளாக இருக்குது. காமர்ஸ்க்கான material அவைலபிளாக இருக்குது. காமர்ஸுக்கான டெஸ்ட் பேட்சும் அவைலபிளாக இருக்குது. தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.